Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய யோசனைகள், உன்னுடைய அத்தனை விதமான எண்ணங்களும் என்னென்ன, ஏதேது, உனக்கு என்ன விஷயம் தர வேண்டும், என்ன விஷயம் தரக்கூடாது, எது கொடுத்தால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், எது உனக்கு கொடுக்கலைன்னா உன் வாழ்க்கையில் நீ தப்பிப்ப, எது உனக்கு கொடுத்தா உன் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாம் எனக்கு தெரியும். புரிஞ்சுதா? அதனால என்றைக்குமே ஒரு விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. வாழ்க்கை அப்படிங்கிறது பயப்படுறதுக்காக அல்ல, சந்தோஷமாக இருக்கிறதுக்காக. புரிஞ்சுதா? அதனால என்றைக்கும் உன் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாளும் நிம்மதிங்கிறது உன்னை விட்டு என்றைக்கும் எந்த பொழுதும் உன்னை விட்டு போகாது. நீ தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்திலேயும் மாற்றங்களை நீ கூடிய விரைவில் பார்ப்ப. பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உதவியையுமே செய்யாமல் அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க. உனக்கு உதவி செய்கிறதில்ல, ஆனால் நிறைய உபத்திரங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு உன்னை வாழவும் விடாமல், உன்னை அடுத்த கட்டத்துக்கு போகவும் விடாமல் உன்னை அதிகமான நேரத்தில் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காங்க. கஷ்டப்படுத்திட்டாங்கல்ல, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ. யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்கவுங்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்கணும், அவங்களுக்கு தக்க விதமான பாடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் இப்போ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு எண்ணத்தோட எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கியோ அதே மாதிரி ஓடிக்கிட்டே இரு. நீ ஒவ்வொரு விஷயமும் ஓட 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 உன் வாழ்க்கையில் எல்லாம் சிறப்பானதாக கிடைக்குமே தவிர உன் வாழ்க்கையில் எதுவுமே எந்த ஒரு விஷயமுமே தவறானதாக கிடைக்காது. இன்னைக்கு நீ கவலைப்படுவ, நாளைக்கு நீ நிச்சயமாக சந்தோஷம் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக படுவ. யாராக இருந்தாலும் சரி, என்னை நோக்கி வந்துட்டாங்க, ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டாங்க அப்படின்னா இந்த வாராகி கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஆனால் என்ன, சில சமயம் கொஞ்சம் கால தாமதம் ஆக்குவேன். அதனால உங்களுக்கு பயங்கள் வந்துடும். பயமே இல்லாத வாழ்க்கை அப்படின்னு இங்கே எதுவுமே கிடையாது. ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அத்தனை விதமான பயமும் அத்தனை விதமான பாரமும் இருக்கும். சரியா? அதனால நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் தொலைச்சிருவோமோ, நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இழந்துருவோமோ அப்படின்னு என்றைக்குமே இருக்கக்கூடாது. தப்பான எண்ணம் என்னைக்கும் வரக்கூடாது. நன்மை அப்படிங்கிறது உனக்கு என்றைக்குமே இருக்கணும். அதாவது என்ற நமக்கு வாராகி செய்வா, நம்மளுடைய வாராகி என்னைக்கு துணையாக இருப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதுக்கு பதிலாக என் அம்மா செய்ய மாட்டாங்க, என் அப்பா செய்ய மாட்டாங்க, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் என்றைக்குமே உனக்குள்ள வரக்கூடாது. நீ இப்பொழுது வாழ வேண்டிய பிள்ளை. இப்போது நீ வாழ வேண்டிய இடத்துல இருக்க. இப்போ நீ ஏதாவது நினச்சி குழப்பிட்ட, ஏதாவது ஒன்று நினச்சி நீ அழுதுட்ட அப்படின்னா தொடர்ந்து உன் வாழ்க்கையில் அழுகிறது புலம்புறது இப்படியே தான் நடக்கும். அதனால ஒன்று தெரிஞ்சுக்கோ, அழுகிறது புலம்புறது எல்லாத்தையும் விடு. வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும், நமக்கான தெய்வம் நல்லது செய்யுங்கிறத மட்டும் நம்பு. புரிஞ்சிச்சா? புலம்புறது அழுகிறது எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நம்ம தெய்வம் நமக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கு வா. உன் வாழ்க்கையில இப்போ எல்லாமே பாலைவனமா இருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரமா அந்த பாலைவனத்திலேயே மழையும் பேஞ்சு அங்கே நிறைய செடிகள் முளைச்சா அதிசயமா இருக்கும்ல. அந்த மாதிரியான அற்புதங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். என்னைக்குமே சரிதான். இன்னைக்கு எப்படி இந்த நிமிஷம் உன் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு தோணுது? அமைதியாக இருக்கணும்னு தோணுதா? அமைதியாக இரு. இல்லை நான் புதுசாக ஒரு விஷயம் செய்யணும்னு தோணுது அப்படின்னா செய். எது உனக்கு தோணுதோ அதை செய். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவசரப்படாத, கலங்காத. வாழ்க்கையில் தப்பான விஷயம் நடந்துருமோ அப்படின்னு நினைக்காத. எல்லாமே சிறப்பான விஷயமா அமையும். இன்னைக்கு உன்னை கலங்க வைக்கிறேன், இன்னைக்கு உன்னை காயப்படுத்துகிறேன் அப்படின்னு நீ நினச்சி என்னை விட்டு நீ தூரமாக போன இழப்புங்கிறது உனக்கு தான். ஏன்னா உனக்கு அத்தனை விதமான சந்தோஷத்தையும் கொடுக்க வேணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது, இல்லை இல்லை எனக்கு உங்களுடைய உறவே வேணான்னு முறிச்சுக்கிட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்? எப்பயுமே ஒரு பொருளை உடைச்சிட்டுனா ஒட்ட வைக்க முடியாது. உன்னை தேடி நான் வந்திருக்கேன். உனக்கு தேவையான பொருளோட, உனக்கு தேவையான அத்தனை விதமான சந்தோஷத்தோட நான் வந்திருக்கேன். அப்படி வந்து என்னை எப்படி பார்த்துக்கணும்? சந்தோஷமாக தானே பார்த்துக்கணும். ஏன் என்னை கஷ்டப்படுத்துகிற? இனிமே உன் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது, சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும்.
அதனால் உன் வாழ்க்கையில் துக்கத்தை நினச்சி கவலைப்படுறதை விட நம்ம வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷங்கிற விஷயத்தை நினச்சி மட்டும் சந்தோஷமாக இரு. இன்றைக்கி நான் உனக்கு அழகான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். இந்த விஷயமெல்லாம் கூடிய சீக்கிரமாக நடக்கும். சீக்கிரமாக அத்தனை விதமான சுவாரஸ்யமான விஷயங்களையும் நீ பார்க்கத்தான் போகிற. உனக்கு தேவையான அத்தனை விதமான குரல்களும் என்கிட்டேருந்து கிடைக்கத்தான் போகுது. நம்பிக்கை மட்டுமே எல்லாருக்கும் வேண்டும். நம்பிக்கையை மட்டும் என்றும் எப்பொழுதும் எந்த ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. எல்லாமே உனக்காகத்தான் நான் எடுத்திருக்கும் முடிவு இதெல்லாம். என்னுடைய தேவைகள், என்னுடைய அத்தனை விதமான விஷயங்களையும் நீ எனக்காக வந்து கொடுத்தாய். வாராகிக்கா இதெல்லாம் பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தாய். நீ செய்யும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் அற்புதமாகவே கிடைக்கும். சரியா தங்கமே? எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இரு. நீ தொடர்ந்து செய்யப்போகும் விஷயத்தில் அனைத்திலும் இந்த வாராகி ஆகிய நான் வெற்றியை கொடுப்பேன். தோல்வியை மறந்து சந்தோஷமாக இருங்கள். நன்மைகளே நடக்கட்டும். தோல்வி இனிமேல் ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் கிடையாது, கிடையாது, கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டுமே தான். நல்லதே நடக்கட்டும், சுபிக்ஷம் உண்டாகட்டும். இந்த வாராகி இருக்கும்போது கவலைகள் அனைத்தையும் தூக்கி போட்டுவிட்டு இன்பம் வரப்போகிறது என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். நன்மையோடு இருந்தால் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளாக நடக்கும். தோல்விகள் என்று நினைத்தால் தோல்விகள் மட்டுமே தான் வரும். நன்மை வரும் என்று நினையுங்கள். நல்லதுக்கே. எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.